அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரெட்ஹில்ஸ்லேருந்து 3 கிலோமீட்டரில் மெயின் ரோடு பக்கத்திலே இருக்கிற Cmda அப்ரூவ்ட்லேயே டாப் டக்கர் சூப்பர்பான ஒரு நல்ல இடத்த இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, கிளாம்பாக்கம் போகிற bus road, Vandalur bypass road பக்கத்துலேயே அமைஞ்ச ஒரு அருமையான நல்ல இடம். Cmda அப்ரூவ்ட்லேயே 24 ஃபீட் ரோடு உள்ள பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான். நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்கும். நம்ம இடத்துலையும் இப்போ புக் பண்ணவங்களாம் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க. வீடுகள்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் நல்லா வந்துடும். ஒரு கார்டன் டைப்பில் இருக்கிற ஒரு டீசெண்டான ஹை கிளாஸ் லேண்ட் இதுதாங்க. ORR road பக்கத்திலே அமைந்த ஒரு நல்ல இடம். பார்க்கும்போதே உங்களுக்கு வாங்கணுன்ற எண்ணத்தை கண்டிப்பாக இது நிறைவேற்றும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்கும். 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. 600, 800 square feet, 1000 square feet, 1200 square feet, 2000 square feet, 1 ground, எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகான இடம். சாய்ராம் மகராஜிக்கு ஜெய். கடவுளின் அருளோட இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக நல்லா இருக்கும். ஃபுல்லாக வீடுகளுக்கு பக்கத்தில் தான். அதனால் நீங்கள் உடனே வீடு கட்டலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 2900. இந்த இடம் சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமாகவும் ரொம்ப டீசெண்டான ஒரு நல்ல இடமாகவும் கண்டிப்பாக இருக்கும். மெட்ரோ அலாட்டான இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இருக்குங்க. ஒரு பெரிய காலேஜுக்கு பக்கத்தில் தான் இடமே இருக்குது. வண்டலூர் பைபாஸ் ரோடும் பக்கத்தில் இருக்குது. ரெட்ஹில்ஸ் ரொம்ப பக்கம், 3 கிலோமீட்டர் தான். பக்கத்தில் காலேஜஸ்லாம் இருக்குது. RMK, Velammal, Don Bosco, எல்லா காலேஜஸ், ஸ்கூல்ஸ், கடைகள் எல்லா வசதியும் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோட்லேயும் பஸ் வந்து விட்டதுக்கப்புறம் இதனுடைய மார்க்கெட் வேல்யூ நல்லா ஏறும். ஆன் ரோட்லேயே இடங்க. பாருங்கள், நம்ம ரோட்லேருந்து பார்த்தா நம்ம வண்டிகள் போகிறது மெயின் ரோடு பக்கத்துலேயே தெரியும். அவ்வளோ பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹை கிளாஸ் லேண்ட். இதை வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். ஃப்யூச்சர் வேல்யூ 100% செம சூப்பராக வளரக்கூடிய ஒரு நல்ல இடமா தான் இந்த இடம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும்.
பார்க்க பார்க்க அழகுங்க, அழகோ அழகு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அழகான இடம் தான் இந்த இடம். நீங்கள் இப்போ வரவங்க ஃப்ரண்ட்டில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு கூட இருக்குது, அது கூட வாங்கிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 2900, மெயின் ரோடு பக்கத்துலேயே. இதெல்லாம் பார்க்கும்போது இதனுடைய ஒரு வீடு கட்டினீங்கன்னா ரொம்ப அம்சமாக லைஃப் ஸ்டைலே மாறிடுங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு அழகான இடம் வாங்குங்க, ஒரு வீடு கட்டுங்க, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு கேரண்டியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வரும்போதே ஃபேமிலியோட அட்வான்ஸோடு வாங்க. ஒரு 5000 கொடுத்தா போதும், ஃபுல் டாக்குமெண்ட் செட் கொடுத்துருவோம். நீங்கள் பக்காவாக பார்த்துக்கலாம். லீகல் ஒப்பீனியன்லேருந்து எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். கிளியர் டாக்குமெண்ட், கிளியர் டைட்டில், இடம் ஃபஸ்ட் கிளாஸ் இடங்க. பட்டாவும் உங்கள் பேர்லேயே மாற்றி கொடுத்துருவோம். அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடத்துல, CMDA approve உள்ள இடத்துல, மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிற ஒரு அருமையான இடங்க. சென்னையிலேருந்து வரவங்களுக்கு 100% இது கேரண்டியாக கண்டிப்பாக நீங்கள் வந்து புக் பண்ணாமல் போக மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 2900, 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குங்க. ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட 17,40,000 ரூபா வருதுங்க. பார்க்க பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள், செமையா இல்லை? இந்த இடத்துல ஒரு இடம் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ராஜ நடையாக இருக்குங்க. சென்னையிலேருந்து பக்கம், ரெட்ஹில்ஸ்லேருந்து 3-4 கிலோமீட்டர், காலேஜஸ் பக்கம், அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு டாப் டக்கரை தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. வாங்க, வாங்குங்க. நன்றி, வணக்கம். அனைவரும் வருக.